ஓம் நம சிவாய. சிவபுரட்சி நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இனி வரும் காலம் துன்பங்கள் நீங்கி அனைவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் எல்லாம் வல்ல அண்ணாமலையாருடைய ஆசியுடன் மகிழ்ந்து இன்புற்று வாழ அண்ணாமலையாரை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றைக்கு ஆங்கில புத்தாண்டு முதல் தேதி. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மால் முடியும் அறக்கட்டளை அலுவலகத்தில் அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் கிரிவல பக்தர்களுக்கும் மற்றும் அனைவருக்குமாக நாம் வந்து இனிப்பு பாயாசம் வழங்கி கொண்டிருக்கிறோம். பால் பாயாசம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாயாசத்தை அனைவரும் மகிழ்ந்து ச பருகி கொண்டிருக்கிறார்கள். அனைவருமே சிறப்பான முறையில் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க பாயாசத்தை. அம்மா என்ன நல்லா இருக்காம்மா? டேஸ்ட்டு டேஸ்ட் நல்லா இருக்கா? சிறப்பாக இருக்குது. மறுபடியும் வாங்கி சாப்பிடுங்க நல்லா. என்ன ஊர் நீங்களா? லோக்கலா? உள்ளூர் தானே? சரி சரி சரி, நல்லா சாப்பிடுங்க. புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள் அனைவருக்கும். நல்லா சிறப்பாக சாப்பிடுங்க.
உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் ஐயா.
ஆ same to you, same to you. நல்லது சார். நல்லா இருக்கா சார்? டேஸ்ட் நல்லா இருக்கா? சரி, டேஸ்ட் சார். அவி டேஸ்ட் டேஸ்ட் நல்லா இருக்கா? ஆந்திராவா? ஆந்திராவா சார்? நல்லா இருக்கா சார் டேஸ்ட்டு? என்ன ஊர் நீங்கள்? இதே லோக்கல் லோக்கல் தான். எல்லாம் எல்லாம் கிரிவலம் போயிட்டுருக்குறாங்க. டேஸ்ட் நல்லா இருக்காம்மா? நம்ம யூடியூப் சேனல் சிவபுரட்சி சார். சென்னையிலேருந்து வரீங்களா? எத்தனாவது முறை இது? பதினஞ்சாவது முறை. இப்பா ரைட், நல்லது, குட் குட். உங்கள் பேர் என்ன கண்ணே? விஷ்ணு. Good good. வாங்க வாங்கம்மா, வாங்க சார், வாங்க. ஸ்வீட் பாயாசம் வாங்க, ஸ்வீட் பாயாசம், நியூ இயர் பாயாசம் வாங்க, நியூ இயர் பாயாசம், ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு சாப்பிடுங்க. வாமா வாமா வாங்க. ஸ்வீட் பாயாசம் சாப்பிட்டு போங்க. நியூ இயர் ஸ்வீட்மா, சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு போங்க. நியூ இயர் ஸ்வீட் சாப்பிட்டு போங்க. குழந்தைங்களை வாங்கி கொடுமா, ஸ்வீட் தானுமா, நல்ல நாள் அதுமா. வாங்க வாங்க வாங்க. ஸ்வீட் பாயாசம் பாயாசம் போய் வாங்கிக்கோங்க. குட் குட், நல்லா இருக்கா ஸ்வீட்டு? தம்பி நல்லா இருக்கா? Good good. ஆ அம்மா நல்லா இருக்காம்மா? பாயாசம் நல்லா இருக்கா? ஸ்வீட்டு கரெக்டாக இருக்கா? ஸ்வீட்லாம் ஸ்வீட்லாம் நல்லா இருக்கா? என்ன ஊர் என்ன ஊர் நீங்கள்? செங்கம் செங்கம். சாப்பிடுங்க.
இப்போ ஆயிரம் பேருக்கு மேலே இனிப்புகள் பாயாசம் இன்றைக்கி தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்கா சார்? ஹாவி எப்படி நீங்களும் சாப்பிட்டீங்களா? நீங்களாம் சாப்பிட்டாச்சா? நல்லா இருந்துச்சா பாயாசம்? நல்லா இருக்கா? ஏதாவது குறை இருக்கா? நல்லா இருக்கா? சாப்பிடுங்க சார். நல்லா இருக்கா சார்? டேஸ்ட்டு டேஸ்ட்டு ஃபைனா? நல்லா இருக்கா? ஃபைனா? நீங்கள் என்ன ஊர் சார்? ஆ, பருவதமலை பக்கம். இங்கே இங்கே திருவண்ணாமலை கீரைப்பட்டு. ஆ, நல்லா இருக்கா? ஸ்வீட்டாக இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்காம்மா? ரைட். ஸ்வீட் பாவந்தியா? பாவந்தியா நல்லா இருக்கா? என்ன ஊர் நீங்கள்? என்ன? ஆ, விஜயவாடா, தெலுங்கு. ஆ, ஓகே ஓகே சார். நல்லா இருக்கா? வாங்க வாங்க, வாங்கிக்கிங்க வாங்கிக்கிங்க.
ஐயோ சாமி, என்ன இந்த ஆளை நான் என்ன ஏன் அந்த ஆளுக்கே என்ன மாட்டி விடுற? நான் பெரியார் சிலைன்னா நான்.
வாங்கம்மா, வாங்க வாங்க. ரெண்டே ரெண்டே.